விசுவாசம் உள்ளவர்களோ இல்லையோ, நீங்கள் தான் உங்களை Check பண்ணிக்கணும். இல்லைன்னா நாங்கள் உங்களை Check பண்ணுவோம். உங்கள் விசுவாசம் எப்படி இருக்குன்னு யார் Check பண்ணணும்? நீங்கள் Check பண்ணி பார்க்கணும். நான் எப்படி விசுவாசமாக தான் இருக்கிறேன்னா, ஆண்டவரே என் விசுவாசம் நல்லா இருக்கா, நீங்கள் செய்யவே செய்வீங்கன்னு சொல்லி எனக்கு விசுவாசம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் உங்களை நீங்களே கேள்வி கேட்கணும். நீங்கள் தான் உங்கள் பர்சனல் ஆராய்ந்து பார்க்கணும். இந்த மாதத்தில் இப்படிப்பட்ட சில பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கிறேன், ஆனால் இந்த பிரச்சனையில் நானே ஜெயித்திருக்கிறேனா, இல்லை நான் முயற்சி பண்ணி ஜெயித்திருக்கிறேனா, என் விசுவாசத்தில் ஜெயிச்சிருக்கிறேனா? நீங்கள் விசுவாசத்தில் ஜெயித்து பழக வேண்டும். உங்கள் விசுவாசத்தை அது சரீர பலவீனம், பிரச்சனை, பண தேவைகள், இல்லை எதிர்கால விஷயங்கள், ஏதோ ஒன்றை நீங்கள் விசுவாசத்தில் ஜெயிச்சிருக்கீங்களா? ஏதோ ஒரு எதிர்பார்த்து. அப்போது இதுதான் விசுவாச பயிற்சி. விசுவாசத்தை நீங்களே Check பண்ணி பாருங்க. ஹல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தில் நிற்கிறதுக்கு முயற்சி எடுங்க. பயம் வரும், நடுக்கம் வரும், தடுமாற்றம் வரும். ஆனால் அதில் நில்லுங்க. விசுவாசத்தில், பயத்தில் நிற்காதீங்க. விசுவாசத்தில் நில்லுங்க. விசுவாசத்தில் ட்ரை பண்ணுங்க. நமக்கு தடுமாறுற மாதிரி தெரியும், பரவாயில்லை. சில நேரம் விழுந்தாலும் பரவாயில்லை. விசுவாசத்தில் என்ன சொல்றது, சில விஷயம் நமக்கு கிடைக்க விசுவாசத்தை நம்முடைய விசுவாசத்தை நின்று கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. ஹல்லேலூயா. என்ன அர்த்தம்? விசுவாசித்து நின்று இவ்வளவு நேரம் வரையும் நான் விசுவாசித்து நின்று இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்காம போயிடுச்சே. நம்ம என்ன நினச்சினோம், நம்ம விசுவாசம் வந்து தப்பாயிடுச்சோ? இல்லை இல்லை, நீ இதுலேயும் முயற்சி பண்ணல, தேவனுடைய பார்வையில நீ பாஸ் ஆயிட்ட. புரிஞ்சவங்களாம் அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு தேவை என்றால் அது நிச்சயம் வந்திருக்கும். உங்களுக்கு அவசியம் என்றால் தேவன் அதை கொடுத்திருப்பார். நீங்க எதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ விசுவாசத்துல நின்று பழக வேணும், திடன் கொண்டு பழகணும், தடுமாறிடக்கூடாது. கர்த்தர் நம் வாழ்க்கையில வச்சது நிச்சயம் வந்து சேரும், அதை ஒருவனும் தடுக்கவே முடியாது. ஹல்லேலூயா. இப்போ விசுவாசத்தை உங்களை சோதிச்சு பாருங்க, உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க, நான் எப்படி இருக்கிறேன். நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு சொன்ன நினைக்கிறேன். நீங்க Check பண்ணுங்க. ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து நீங்க எதெல்லாம் நீங்க விசுவாசத்தை ஜெயித்து இருக்கிறீங்க. ஒன்று தெரியுமா, ரட்சிக்கப்பட்ட புதுசுல பெரிய பெரிய காரியத்தெல்லாம் அசால்ட்டா விசுவாசத்துல ஜெயிச்சிருப்போம். ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா சாதாரண சின்ன விஷயத்துக்கு கூட விசுவாசித்து நிற்க முடியாம தோல்வி அடைஞ்சிருப்போம். உண்மைதானே? தோல்த்திருப்போம். சின்ன விஷயத்துக்கே விசுவாசம் இருக்காது நமக்கு. தேவனுடைய பிள்ளை அப்படி அல்ல. உங்கள் நீங்க புருஷர்களா இருங்கள், திடன் கொள்ளுங்க.
சோர்ந்து போயிடாதீங்க. உங்க விசுவாசம் பெரியது. தேவன் உங்களுக்குள்ள அந்த விசுவாசத்தின் வித்தை போட்டிருக்கிறார். நீங்க அதை விட்டுறாதீங்க, அதை வளர வைங்க. உங்கள் கிரியைகளை தேவன் கவனிக்கிறார். அல்லேலூயா. உங்கள் விசுவாசம் ஒருபோதும் தோற்று போகவில்லை. வெளியிருந்து பார்க்கும்போது யோபின் விசுவாசம் எல்லாருக்குமே தோத்து போன மாதிரி இருந்துச்சு. மனைவி சொன்னா, உன் தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுறியா, நீ படுற பாடு என்னால் சகிக்க முடியல. நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ ஏதோ பண்ணிட்ட, என்ன பண்ண. ஆனா யோபு தன் விசுவாசத்தை விட்டு விலகவே இல்லை. ஆனா சுற்றி எல்லாமே தோல்விதான், சுற்றி எல்லாமே தோல்விதான். அல்லேலூயா. எல்லாமே தோல்விதான். நீ படுற பாடு பார்க்குற மனைவி சொல்றா, செத்துறியா நீ, என்னாலேயே ஏத்துக்க முடியலையே அப்படிங்கிற. அப்போ சில நேரங்கள் அது தோல்விதான், சுற்றி இருக்கும் எல்லாருக்கும் தோல்விதான். அது தோல்வியா வெற்றியா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் சொல்றார், யோபின் யோபுவை ரெண்டு மடங்கு பிளஸ் பண்றாரு. அல்லேலூயா. சில நேரம் விசுவாசத்தின் பரீட்சை நமக்கு தோல்வியை கொடுக்குற மாதிரி இருக்கும், அதுல தோத்துட்ட மாதிரி இருக்கும். சுத்தி பார்க்கும்போது தோல்விதான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, சலைச்சிடாத. வருகிற பிரச்சனை உபத்திரவத்துல தேவனை முறுமுறுத்துறாதீங்க, கஷ்டத்துல தேவனை முறுமுறுத்துறாதீங்க, சலிச்சுக்காதீங்க. நீங்க கண்ட இந்த பிரச்சனைக்கு, நீங்கள் கண்ட போராட்டத்திற்கு, நீங்கள் கடந்து வந்த பாதையில நிச்சயம் தேவன் ரெண்டு மடங்கு பலன் உங்களுக்கு வைத்திருப்பார். அல்லேலூயா. நிச்சயம் அதற்கு பலன் இருக்கும். ஆபிரகாம் வாழ்க்கையில கண்ட அவமானத்துக்கு எல்லாம் அவமானத்துக்கு எல்லாம் இன்னைய வரலையும் ஆபிரகாம் பத்தி பேசிட்டு இருக்கோம் நம்ம. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? சரியா மகிழ்ச்சியாக்குவார். அவன் கண்ட அவமானத்துக்கு அவன் குடும்பம் முழுவதும் தலைமுறை பேசி பேசியே கொண்டு இருப்பானுங்க சுத்தி இல்லை. ஆனா அன்றைக்கு கண்ட அவமானத்தை கர்த்தர் நீக்கினது எப்படி என்றால், அவனுடைய விசுவாசத்தின்படி முழுவதுமாய் நீக்கி இன்று வரையிலும் பேச வைத்து அழகு பார்க்கிறார். அல்லேலூயா. ஆமா, சுத்தி இருக்கவங்களுக்கெல்லாம் ஆபிரகாம் விசுவாசம் ஒரு மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனா தேவனுக்கு தெரியும், நீ விசுவாசத்துல வல்லவனாய் மாறிவிட்டாயா, நீ விசுவாசத்துல பலப்பட்டு விட்டாயா என்பதை தேவன் பார்க்கிறவராக இருக்கிறார்.